காந்தம்மா மழையில நனைஞ்சுக்கிட்டே வீட்டுக்கு போனாங்க. வீட்டுக்கு போய் பார்க்கும்போது எல்லாரும் மழையில நனையாம ஒரு பக்கம் நின்னுக்கிட்டு இருந்தாங்க. காஞ்சனா வீட்டுக்குள்ள எங்கெங்க ஒழுகுதோ அந்த இடத்துல பாத்திரத்தை வச்சிருந்தா. பாத்தீங்களா அத்த, நம்ம வீட்டு ஓடெல்லாம் சரியே இல்ல, வீட்டுக்குள்ளெல்லாம் ஒழுகுது. வீட்டுக்குள்ள யாருமே நிம்மதியா நிக்க முடியல, நடக்க முடியல, உக்கார முடியல. எங்க பார்த்தாலும் தண்ணி சொட்டு சொட்டா ஒழுகிக்கிட்டே இருக்கு. என்ன பண்றதுன்னே தெரியல. அப்போ இந்த வீட்டுக்குள்ள எங்க பார்த்தாலும் நின்னுக்கிட்டே தான் இருக்கணுமா? ஐயோ கடவுளே, ஏன்பா இப்படி பண்ண? இந்த வீட்ல நிம்மதியே இல்லாம பண்ணிட்டியே. ஆமா அத்த, நீங்க கூட நின்னுக்கிட்டே தான் இருக்கணும். என்ன பண்றது, உங்களுக்கு கால் வலியாச்சே. இது கூட்டு குடும்பம் இல்லையா, எல்லாரும் ஒரே வீட்ல நிக்கணும்னா கஷ்டமா தான் இருக்கும். இருந்தாலும் எப்படியாவது அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்துதான் ஆகணும். சரி, அப்போ நான் கொஞ்ச நேரம் கோயில்ல போய் உக்காந்துட்டு வரேன். நீங்க கூட எங்கேயாவது வெளியே போங்க. ஒண்ணு மரத்துக்கடியிலயோ இல்ல உங்களுக்கு தெரிஞ்சவங்க வீட்டுக்கோ போய் கொஞ்ச நேரம் நிம்மதியா உக்காந்துட்டு வாங்க. இப்படி காந்தம்மா கோயிலுக்கு கிளம்பி போலான்னு போனாங்க. அங்க பார்த்தா கோயிலு சாத்திருந்தது. அதுக்கப்புறம் இன்னும் அங்க எதுக்காக நிக்கணும் அப்படின்னு அவங்க பக்கத்து வீட்டுக்கு வந்து கதவை தட்டினாங்க. அந்த சத்தம் கேட்டு கதவை திறந்த சிவையா காந்தம்மாவை பார்த்து, என்னம்மா மழை எப்படி பேஞ்சுக்கிட்டு இருக்குன்னு பாத்தீங்களா? நானே இந்த குளிருக்கு கம்பளிய போத்திக்கிட்டு படுத்து தூங்குனா இந்த குளிர்லயும் வந்து கதவை தட்டுறீங்க. நிம்மதியா தூங்க கூட முடியல இந்த ஊர்ல. அது இல்லைங்க அண்ணே, என் வீடு முழுக்க ஒழுகிக்கிட்டே இருக்கு. யாராலையும் அங்க நிம்மதியா இருக்க முடியல. அதுக்குன்னு அவங்க கொஞ்ச பேரு என் வீட்டுக்கு வருவாங்களா? நீ கொஞ்சமாவது புத்தி இருக்கிற மாதிரியா பேசுற? உன்னை யாரு அவ்வளோ பசங்களை பெத்துக்க சொன்னா? அதுவும் இல்லாம அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு அவங்களுக்கு ரெண்டு ரெண்டு பசங்கன்னு மொத்தம் 6 பசங்க. அவங்க எல்லாருமே வந்து எங்க வீட்டுக்குள்ள நின்னா அதுக்கப்புறம் எனக்கு இந்த வீட்டுல இருக்க இடம் இருக்குமா? உனக்கு கொஞ்சமாவது புத்தி இருக்கா இல்லையா? படுத்து தூங்கலான்னா நிம்மதியே இல்ல. அது இல்லங்கண்ண. இங்க பாருமா, உங்க வீட்டு ஜனங்க என் வீட்டுக்கு வந்தா அதுக்கப்புறம் எனக்கே நிக்க இடம் இருக்காது. சும்மா தலை திங்காம இங்க இருந்து கிளம்பி போமா. இப்படி பக்கத்து வீட்டு சிவையா காந்தம்மாவ நக்கலா பேசி அங்கிருந்து அனுப்பிட்டாரு. வீட்டுக்கு வந்து அழுந்துகிட்டே இருந்தா காந்தம்மா. என்னத்த இப்படி அழுந்துகிட்டு இருக்கீங்க? நீங்க தான் இந்த வீட்டுக்கு பெரிய மனுஷி. நீங்களே இப்படி நின்னு அழுந்துகிட்டு இருந்தா நாங்க என்னத்த பண்றது? எல்லாரும் பாக்குறாங்கத்த. என்னம்மா பண்ண சொல்ற? எல்லாரும் நம்மள கேவலமா பாக்குறாங்க. எல்லாரும் ஒரே குடும்பமா கூட்டு குடும்பமா இருக்கணும்னு நினைச்சது என்னோட தப்பா? சரி, பெரிய வீடு கட்டிக்கிட்டு எல்லாரும் இருக்கலாம். அப்படி பார்த்தா நம்ம கையில காசும் சொத்தும் இல்ல.
அத்தை, நம்ம யாருக்கிட்டயாவது கடன் கேட்டு பார்க்கலாம் அத்தை, யாராவது நம்மளுக்கு உதவி செய்வாங்க. ஐயோ, பணம் என்னம்மா, வாய் வார்த்தைய கூட யாருமே நம்மளுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. அப்படி இருக்கும்போது யாருக்கிட்டமா போய் பணம் கேக்குறது? இந்த மழைனால வருஷம் வருஷம் நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கோம். அத்தை, ஏதாவது ஒண்ணு செய்யலாம் அத்தை, முதல்ல வீட்டுக்குள்ள வாங்க அப்படின்னு காஞ்சனா காந்தம்மாவை வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போனா. மறுநாள் மழை நின்னு போச்சு. எல்லாரும் அவங்கவுங்க வேலைய பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்கள பார்த்த காந்தம்மா கவலையோட தன்னோட மருமகளான காஞ்சனா கிட்ட போய், அம்மா காஞ்சனா, நைட்டு முழுக்க யோசிச்சு நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன். முடிவா? என்ன முடிவத்த சொல்லுங்க. அதாம்மா, நம்ம எல்லாரும் தனித்தனியா தனி குடித்தனம் போயிடலாம். அப்போ யாருக்குமே எந்த பிரச்சனையும் இருக்காது, யாருக்கும் எந்த தொந்தரவும் இருக்காது. எல்லாரும் நிம்மதியா அவங்கவுங்க வாழ்க்கைய பார்த்து வாழ்ந்துக்கலாம். என்னத்த திடீர்னு இப்படி சொல்றீங்க? நான் நைட்டு முழுக்க யோசிச்சு நம்ம எல்லாரும் நல்லா இருக்கிற மாதிரி ஒரு நல்ல முடிவு எடுத்திருக்கத்த, அத பத்தி சொல்லலான்னு பார்த்தா. என்னம்மா, என்ன முடிவுமா? மழை மட்டும் இல்லத்த, எந்த காலமா இருந்தாலும் நம்ம அந்த வீட்ல சந்தோஷமா இருக்கலாம். இந்த பழைய வீடை இடிச்சு போட்டுட்டு புது வீடு கட்டிக்கலாம் அத்த. அப்படி வீடு கட்டுறதுக்கு கூட காசு வேணும் இல்லம்மா. வீடு கட்ட கல்லு, மண்ணு, சிமெண்ட், இட்டிகைன்னு எவ்வளோ பொருளுங்க வேணும். அது வாங்குறதுக்காவது காசு வேணும்ல. அந்த நிலைமை கூட இல்லையே. சரி, கடனை உடனே வாங்கி வீட்டை கட்டுனா கூட அங்க எல்லாருக்கும் இடம் பத்தணுமே. ஆமாத்த, அத கூட நான் யோசிக்காம இருப்பேனா? நம்ம நம்ம வீட மண்ணாலேயே கட்டிக்கலாம். அதுவும் இல்லாம இங்க யாருமே 3 அடுக்கு மாடிய கட்டவே இல்ல. என்னம்மா பேசுற? உனக்கு என்ன பைத்தியமா புடிச்சிருக்கு? மண்ணால 3 அடுக்கு மாடியா? நீயே கொஞ்சம் யோசிச்சு பாரு. 3 அடுக்கு மாடி மண்ணால கட்ட முடியுமாமா? இல்லத்த, நான் உண்மையாதான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். சரி, நம்ம வீடு கட்டுறதுக்கு மண்ணை எங்க இருந்துமா கொண்டு வர்றது அப்படின்னு மாமியார் மருமக 2 பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது வீடு இடிஞ்சு விழுந்துருச்சு. அப்போ வீட்டுக்குள்ள பேசிக்கிட்டு இருந்த எல்லாருமே வெளிய ஓடி வந்து நின்னுக்கிட்டாங்க. ஐயோ கடவுளே, இப்ப மட்டும் எல்லாருமே தெரியாம வீட்டுக்குள்ளேயே இருந்திருந்தா நம்ம நிலைமை என்ன? எல்லாரும் காத்தோட காத்தா கலந்துருப்போம். அத்தை, இப்பவாவது என் பேச்ச கேளுங்க அத்தை, இல்லனா நம்மளுக்கு தான் பிரச்சனை, ஆபத்து. நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க அத்தை. எல்லாம் உன்னோட இஷ்டம், ஆனா இதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வர மாதிரி மட்டும் பாத்துக்கம்மா. காந்தம்மா சரின்னு சொன்ன உடனே காஞ்சனா அவங்க குடும்ப ஆம்பளைங்களை கூப்பிட்டு விஷயத்த சொன்னா. ராம்பாபு அதுக்கப்புறம் 2 மச்சனுங்களும் அண்ணி சொல்ற வார்த்தைய கேட்டுக்கிட்டாங்க. இங்க பாருங்க, நம்ம வீட்டோட நிலைமை சரியில்லை. நீங்க எல்லாரும் மண்ணை கொண்டு வாங்க. அந்த மண்ணாலேயே நம்ம எல்லாரும் சேர்ந்து வீட்டை கட்டிக்கலாம்.
என்ன காஞ்சனா, மண்ணால வீடா? அது நடக்கிற காரியமா? நான் அத்தை கிட்ட கேட்டுதான் இந்த முடிவு எடுத்திருக்கேன். நான் சொன்ன மாதிரி செய்யுங்க, அதுதான் நம்ம குடும்பத்துக்கு ரொம்ப நல்லது. இப்ப என்ன, நாங்க போய் மண்ணை கொண்டு வரணும் அவ்வளவுதானே? டேய் வாங்கடா, நம்ம எல்லாருமே போய் இங்க வீடு கட்ட தேவையான மண்ணை கொண்டு வரலாம். இப்படி வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே போய் டிராக்டர் டிராக்டரா மண்ணை கொண்டு வந்து கொட்டினாங்க. அந்த மண்ணுலயே 3 அடுக்கு மாடி கட்டுனா. அவ மாடி கட்டுன உடனே அக்கம் பக்கம் இருக்கிறவங்க எல்லாம் வந்து பார்த்தாங்க. அதுலயும் சுப்பிரமணி வந்து, என்ன காந்தம்மா, மண்ணுல 3 அடுக்கு மாடி கட்டிருக்கீங்க? மழை வந்தா இன்னிக்கோ நாளைக்கோ இந்த வீடு விழுந்துரும். என்ன எல்லாரும் சாவறதுக்காக கங்கணம் கட்டிக்கிட்டு ரெடியா இருக்கீங்களா? என்ன நீங்க செய்யற காரியம்? அத்தை, யாருமே நம்மளுக்கு உதவி செய்யல, நம்மளும் யாருகிட்ட போய் உதவி வேணும்னு கேட்கல. அப்படி இருக்கும்போது மத்தவங்க பேசுறதுக்கெல்லாம் நம்ம காதை கொடுத்து கேட்க வேண்டிய அவசியம் இல்ல அத்தை. என்னம்மா உங்க அத்தைக்கு எரியிற விளக்குல எண்ணெய் ஊத்துற? அப்படி கத்துனெல்லாம் பத்தாது, கொஞ்சமாவது புத்தியோட யோசிக்கணும். யோ, என்னையா இங்க வந்து நின்னு கத்திக்கிட்டு இருக்க? என்ன கத்துறதா இருந்தாலும் உன் வீட்டு ஆளுங்க கூட போய் கத்திக்கோ. என்ன வாயை மூடிக்கிட்டு இருந்தா என்ன வேணாலும் பேசலாமா? உன் குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாரும் வெளியூரெல்லாம் போய் பொழைக்கிறாங்க. ஆனா நாங்க அப்படி இல்ல. ஏன் தெரியுமா? நாங்க ஒத்துமையா ஒரே குடும்பமா வாழணும்னு நினைக்கிறோம். என்ன அதிர்ஷ்டம் செஞ்சமோ என்னவோ, எங்களுக்கு இவ்ளோ நல்லா குடும்பம் கிடைச்சிருக்கு. ஆனா உன்னோட வாழ்க்கையில அப்படியா? எல்லாரும் தூரமா இருக்காங்க. அப்படி காந்தம்மா கத்துன உடனே சிவையா எதுவுமே பேசாம அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். சிவையா அங்கிருந்து கிளம்பி போனதுக்கு அப்புறம் ஒவ்வொரு மருமகங்களும் ஒவ்வொரு வீட்டுக்குள்ள போனாங்க. அத பார்த்து காந்தம்மா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அதுக்குள்ள மழை வர ஆரம்பிச்சிச்சு. ஐயோ கடவுளே, மழை வேற வந்துகிட்டு இருக்கு. எங்க குடும்பம் முழுக்க உங்களை நம்பிதான் இந்த வீடை கட்டி இந்த வீட்டுல இருக்கோம். நாங்க உங்களை தான் நம்பி இருக்கிறோம். எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, என் பசங்களுக்கு எதுவுமே ஆகக்கூடாது. அத்தை, நீங்க கவலைப்படாதீங்க, பயப்படாதீங்க, நம்மளுக்கு எதுவுமே ஆகாது. அந்த சிவைய பேச்செல்லாம் கேட்காதீங்க நீங்க. இப்படி காஞ்சனா காந்தம்மாவுக்கு தைரியத்தை சொன்னா. அன்னைக்கு முழுக்க ஜோராவே மழை வந்துகிட்டு இருந்தது. இருந்தாலும் அந்த வீட்டுக்கு எதுவுமே ஆகல. அப்பதான் காந்தம்மாவுக்கு நம்பிக்கையே வந்துச்சு. பாத்தீங்களா அத்தை, இந்த மண்ணு வீடு ஒண்ணுமே ஆகல. காத்து, புயலு, மழை, வெயிலு எது வந்தாலும் இந்த வீட்டுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. நீங்க கவலைப்படாம இருங்க அத்தை. ஷபாஷ் மருமகளே, உன்னோட தைரியத்தை மெச்சணும். உன்னோட புத்திசாலித்தனத்தினால இந்த மண்ணு வீடு கட்டுன. இப்ப நாங்க நிம்மதியா மூச்சு விட்டு தூங்கலாம். அத்தை, தூங்குறதுக்கு முன்னாடி சுட சுட வந்து சாப்பிடுங்க. எல்லாருக்குமே சமையல் ரெடியா செஞ்சு வச்சிருக்கேன். இப்படி எல்லாருமே உக்காந்து கூட்டு குடும்பத்துல சந்தோஷமா சிரிச்சு பேசிக்கிட்டு சாப்பிட்டாங்க. அத பார்த்து சுப்பிரமணியம் கவலையோட ஒரு நாள் வீட்டுக்கு வந்து, அம்மா காஞ்சனா, உனக்கு காசு வேணானா குடுக்கறேன், எனக்கு ஒரு உதவி செய்றியாமா? இந்த உதவிய உன்னால மட்டும்தான் செய்ய முடியும், யாராலையும் செய்ய முடியாது. ஏன்யா இந்த வீட்ல உனக்கு என்ன வேலை? எந்த மூஞ்ச வச்சுக்கிட்டு இங்க வந்த? எங்களை எத்தனை பேச்சு பேசிருப்ப?
இல்ல காந்தம்மா, உங்க மருமக 3 அடுக்குல மண்ணுலயே வீட்டை கட்டி எல்லாருமே சந்தோஷமா இருக்கிற மாதிரி செஞ்சா. அன்னிக்குதான் எனக்கும் புத்தி வந்துச்சு. உங்களை இவ்வளோ சந்தோஷமா பார்த்ததுக்கு அப்புறம் நானும் என்னோட 2 பசங்க கூட வாழணும்னு யோசிக்கிறேன். உங்க மருமக மண்ணுல வீடு கட்டுன மாதிரி எனக்கும் 2 அடுக்குமாடி வீடு கட்டி கொடுப்பாளான்னு கேட்டுட்டு போலான்னு தான் வந்தேன். சுப்பிரமணியம் அப்படி சொன்ன உடனே காந்தம்மா சிரிச்சாங்க. மருமக கூட சிரிச்சா. இப்படி மண்ணுலயே வீடு கட்டுற வேலையா வச்சுக்கிட்டா காஞ்சனா. இப்படி அதனாலயும் பணத்தை சம்பாதிச்சு குடும்பத்தை பாத்துக்கிட்டா. காஞ்சனா, அடுத்த ஜென்மம்னு இருந்தா நான் உன் வயித்துல மகளா வந்து பொறக்கணும்னு அந்த கடவுளுகிட்ட வேண்டிக்கிட்டு இருக்கேம்மா. நீ என் மருமகளா கிடைச்சது நான் செஞ்ச புண்ணியம். அத்த, ஒரு பொண்ணா நான் நினைச்சத சாதிச்சிருக்கேன். ஒரு மருமகளா என்னோட குடும்பத்தை காப்பாத்திருக்கேன். ஒரு பொண்டாட்டியா என் புருஷனோட கௌரவத்தை காப்பாத்திருக்கேன். இது எல்லாமே இந்த குடும்பத்துக்காக தான் செஞ்சேன். ஆமாமா, அவங்கவுங்க வாழ்க்கை நல்லா இருந்தா போதும்னு யோசிக்கிற இந்த காலத்துல இந்த குடும்பம் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு யோசிக்கிற உன்ன மாதிரி மருமக கிடைக்கிறது என் புண்ணியமா. இப்படி காந்தம்மா அவங்க மருமகளை புகழ்ந்துகிட்டு இருந்தாங்க. இப்படி அவங்க அந்த மண்ணு வீட்டுல இருந்துகிட்டு ரொம்ப சந்தோஷமா வாழ்க்கைய நடத்துனாங்க. வீட்டு முழுக்க மழை வந்ததுனால கொடை புடிச்சுக்கிட்டு மரத்துக்கடியில நின்னுகிட்டு இருந்தா ராதிகா. மருமக செஞ்ச வேலையால என்ன பண்றதுன்னே தெரியாம தன்னோட பையனுக்காக காத்துக்கிட்டு இருந்தாங்க நிர்மலம்மா. அப்போ வீட்டுக்கு அவங்க பையன் ரங்கா வந்தான். தன்னோட பொண்டாட்டி மரத்துக்கடியில கொடை புடிச்சுக்கிட்டு நின்னுகிட்டு இருக்கிறத பார்த்து, ராதிகா, அங்க என்னடி பண்ற? மழை வந்துகிட்டு இருக்கு, இந்த நேரத்துல மரத்துக்கடியில நிக்கிறது நல்லதா? நான் இவ்ளோ நேரமா தொண்டை தண்ணி வத்த வத்த இவள கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், இவ வரவே மாட்டேங்கிறா. நீயாவது அவளை வீட்டுக்குள்ள கூப்பிடு பாக்கலாம். நிர்மலா பேச்சுக்கு ரங்காவுக்கு இன்னும் கோவம் வந்து தன்னோட பொண்டாட்டிய கோவமா பார்த்தான். ஏ ராதா, இன்னும் கொஞ்ச நேரம் நீ அங்கே நின்னுகிட்டு இருந்தனா நான் உன்னை என்ன பண்ணுவேன்னு தெரியாது. உடனே வீட்டுக்குள்ள வா. தன்னோட புருஷன் இவ்ளோ கோவமா கூப்பிடுறத பார்த்து ராதிகா என்ன பேசுறதுன்னு தெரியாம பயந்துகிட்டு வீட்டுக்குள்ள வந்தா. வந்ததுக்கு அப்புறம் ஒண்ணுமே தெரியாத மாதிரி மூஞ்ச வச்சுக்கிட்டு, ஏங்க அப்படி கத்திக்கிட்டு இருக்கீங்க? நான் என்ன செவுடா சொல்லுங்க பாக்கலாம். ஆமா, என்னடி மரத்துக்கடியிலேயே நின்னுக்கிட்டு வீட்டை பாத்துக்கிட்டே இருக்க, நீ என்ன பைத்தியமா? ஓ, அதுவாங்க, நான் பாத்துக்கிட்டே இருக்கும்போது நம்ம வீடு மழையில நனைஞ்சுக்கிட்டே இருக்கு. பாவங்க, நம்ம வீடு மழையில நனைஞ்சுக்கிட்டு இருக்குல்ல, அதுக்கு ஏதாவது செய்யணும். என்னடி சொல்ற? மழை வந்தா வீடு நனையாதா? வீடு நனையாம இருக்கிறதுக்கு ஏதாவது செய்யணுமா? வீடு நனையாம இருக்கிறதுக்கு ரெயின் கோட் வாங்கி குடுக்கறியா என்ன? அட ஆமாங்க, நல்ல ஐடியா கொடுத்தீங்க. எனக்கு ஏங்க இந்த ஐடியா வரவே இல்ல? அட பைத்தியக்காரி, என்னடி எதேதோ பேசுற? இங்க மனுஷன் உயிர் போக பசியில வந்திருக்கான். எனக்கு சாப்பாடு குடுக்கறது விட்டுட்டு வீடு நனையுதுன்னு சொல்றியா? அந்த சாப்பாடு கொண்டு வந்து என் தலையில கொட்டு. உன்னை பெத்த உங்க அப்பா அம்மாவுக்கு தான் கையெடுத்து கும்பிடணும்னா.
ஐயையோ, இப்ப ஏங்க அவங்கள பார்த்து புகழ்றீங்க? வாங்க, பசி எடுக்குதுல்ல, சாப்பாடு குடுக்கறேன். ராதிகா அப்படி பேசிட்டு போகும்போது அவன் தலைமையில கை வச்சுக்கிட்டு உக்காந்தான். அவங்க அம்மா அவனை சமாதானப்படுத்தினாங்க. வீட்டுக்குள்ள போனதுக்கு அப்புறம் ரங்கா கையில ஒரு டவலை கொடுத்தா. ஆமா, இப்ப எதுக்குடி டவலு? எதுக்குன்னு கேக்குறீங்களா? நீங்க தானே சொன்னீங்க சோத்த கொண்டு வந்து என் மூஞ்சில கொட்டுன்னு. கொட்டினதுக்கு அப்புறம் நீங்க டவல் கேப்பீங்கல்ல, நீங்க டவல் கேக்குறதுக்கு முன்னாடியே தொடச்சிக்கு டவல் கொடுத்தேங்க. ராதிகா இப்படி சொல்றத பார்த்து ரங்காவுக்கு என்னதான் பேசணும்னு தெரியாம இடிஞ்சு போய் நின்னா. அம்மா, என்னம்மா எனக்கு இந்த மாதிரி ஒரு கர்மம்? எங்கேயானா தண்ணி இல்லாத ஒரு கிணற காட்டுங்கம்மா, நான் அங்க போய் என்னோட உயிரையே விட்டுடுறேன். ஏங்க உயிரோட தானே இருக்கிறீங்க, அதுக்கப்புறம் எதுக்கு சாவணும்னு சொல்றீங்க? ஐயோ பைத்தியக்காரி, எல்லாம் என் கர்மண்டி, என் கர்மம். அடுத்த ஜென்மத்திலேயாவது உனக்கு நான் பொண்டாட்டிய பிறந்து என்னோட கஷ்டத்தெல்லாம் தீர்த்துக்கிறேன். ஏங்க அடுத்த ஜென்மத்துக்கு போறதுக்கு எந்த பஸ்ல ஏறணுங்க? இப்பவே சொல்லிட்டா நான் ஒரு தடவை போய் பார்த்துட்டு வந்துருவேன்ல. ராதா பேசுற பேச்சுக்கு ரங்காவும் நிர்மலாவும் பைத்தியம் புடிச்ச மாதிரி அசையாம நின்னாங்க. இப்படி ரங்கா அவ எப்படியோ பேசிட்டு போட்டோம் அப்படின்னு ஒரு தட்டுல சோறு போட்டு சாப்பிடுறதுக்காக உக்காந்தான். அவனை ராதா உத்து உத்து பாத்துக்கிட்டு இருந்தா. மனச கொஞ்சம் சமாதானப்படுத்திக்கப்பா, வேற என்ன பண்ணுவ சொல்லு? நீ அவளை கட்டிக்கிட்டு இருக்க, அவளை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் அவளை உன்னால வெட்டி விட முடியாதுல்ல. என்னதான் நடந்தாலும் அவளைதான் நீ பாத்துக்கணும். சரி, கவலைப்படாம முதல்ல சாப்பிடுப்பா. அம்மா, நீயாச்சி என்னோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்ட எனக்கு அதுவே போதும்மா. இப்படி அந்த நாள் முடிஞ்சு போச்சு. மறுநாள் மழை வந்துகிட்டே இருக்கிறதுனால அங்கங்க புல்லுங்க முளைச்சுக்கிட்டு இருந்தது. அத பார்த்த ராதிகா, அத்த, நான் செடியே நடாம எவ்வளோ செடிங்க வளர்ந்துருக்கு பாருங்க அத்த. இந்த செடிங்களை பெருசாக்குறதுக்காக இதுக்கு தண்ணி ஊத்துறேன் அத்த. தெரியுமா? சரி, கொஞ்சம் செடிங்களை ஊருக்குள்ள கூட கொஞ்சம் நட்டு வை. அப்பதானே அந்த செடி மரமாயி ஊரு ஜனங்களுக்கு நெகிழ கொடுக்கும். அப்ப உனக்கு சந்தோஷமா இருக்கும். இந்த மழைக்கு இந்த ஊரே நனையாம பாத்துக்கமா. அப்ப இந்த ஊரு ஜனங்க உன்னை தலை மேல உட்கார வச்சு கொண்டாடுவாங்க. அப்பப்பா பரவாயில்ல அத்தை, நீங்களும் எவ்வளவு புத்திசாலித்தனமா பேசுறீங்க. நான் செஞ்சு கொடுக்கற சமையலை சாப்பிட்டு சாப்பிட்டு உங்களுக்கும் மூளை வேலை செய்யுதத்த. நீங்க என்னை பத்தி பெருமையா பேசலனாலும் எனக்கு என்னை பத்தி தெரியும் அத்தை. ராதா இப்படி பேசுறத பார்த்து நிர்மலா உண்மையிலேயே தன்னோட மருமக அதிசய பிறவின்னு நினைச்சா. இங்க பாருமா, சும்மா பேசிக்கிட்டே நிக்காத. வெளிய மழை வந்ததுனால நிறைய களைங்கெல்லாம் முளைச்சிருக்கு. சீக்கிரமா அதெல்லாம் சுத்தம் பண்ணணும். இல்லைன்னா வீட்டு எதிரில நிறைய புல்லு செடிங்க வந்துரும். என்னத்த இப்படி பேசுறீங்க? நான் அந்த செடியெல்லாம் நல்லா தண்ணி ஊத்தி கஷ்டப்பட்டு வளர்க்கணும்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். நீங்க என்னவோ அதெல்லாம் புடுங்கி போடணும்னு சொல்றீங்க. மழை குறையாங்கட்டியும் நான் ஒரு மணி பிளான்ட்ட கூட கொண்டு வந்து நடணும்னு இருக்கேன். ஆமா, என்னம்மா சொல்ற? இப்ப எதுக்காக அந்த மணி பிளான்ட்ட கொண்டு வந்து இங்க நடணும்? யாராவது உன்னை நட சொன்னாங்களா? ஐயோ அத்தை, என்னத்த உங்களுக்கு விஷயமே தெரியாதா? இவ்வளோ பெருசா வளர்ந்துருக்கீங்க, உங்களுக்கு மூளையே சரியா வேலையே செய்யறது இல்ல அத்தை. மணி பிளான்ட் கொண்டு வந்து நட்டு வச்சா நம்ம வீட்டுக்கு காசு பிரச்சனையே இருக்காதுல்ல.
எந்த வீட்ல மணி பிளான்ட் இருக்கோ அந்த வீட்ல பணத்துக்கு கஷ்டமே இருக்காதத்த. அதுக்குதான் நான் கூட மணி பிளான்ட் செடியை நடணும்னு யோசிக்கிறேன். ஆமாமா ஆமா, உன் மூளை ரொம்ப நல்லா வேலை செய்யுது. இந்த வீட்டுக்காக உன்னோட மூளை இவ்ளோ தெளிவா யோசிச்சுதே, அதுவே போதும். என்னத்த அப்படி பேசுறீங்க? அப்புறம் உன் மூளை ரொம்ப தெளிவான மூளையா? அட பரவாயில்ல, என் தலைய மண்ணு மசாலான்னு ரொம்ப புகழ்றீங்க. உங்களோட மூளைய பத்தி சொல்லட்டா? சொல்லுமா, நீ என்ன சொல்றேன்னு தான் பாக்கலாம். உங்களது வயசான மண்டத்த. ராதிகா அப்படி சொன்ன உடனே நிர்மலா எதுவுமே பேசாம அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. நிர்மலா அங்கிருந்து போனதுக்கு அப்புறம் ராதா வீட்டு முன்னாடியே மணி பிளான்ட்ட நட்டு வச்சா. ராதா வீட்டு எதிரில் மணி பிளான்ட்ட நட்டுட்டு அதுக்கப்புறம் மத்தியானம் ஆகும் போதுதான் சமைக்கிறேன் அப்படின்னு சமையலறைக்குள்ள போனா. என்ன அத்தை நீங்க சமையல் செய்றீங்க, என்னாச்சு உங்களுக்கு? நான் வாழணுமா சாகணுமா? ஏமா அப்படி சொல்ற? என்னோட சமையலுக்கு என்னம்மா குறைச்சலு? ரொம்ப தடவை உங்க சமையல சாப்பிட்டுட்டு எனக்கு வயிறு வலி தான் வந்திருக்கு. எங்க கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் இந்த வீட்டுக்கு என் சொந்தக்காரங்க என்ன பார்க்க வந்தாங்கல்ல, அப்ப நீங்க கூட சமைச்சிங்களே, அந்த சாப்பாடை சாப்பிட்டுட்டு என் சொந்தக்காரங்களுக்கு வாந்தி பேதியாச்சு. எனக்கு கூட வாந்தி ஆயிருக்கத்த. அதுக்குதான் நீங்க சமைக்காதீங்கன்னு சொல்றேன். நானே சமைக்கிறேன் அத்தை. ஐயோ ஐயோ ஐயோ, இவ வாயால என்னை என்ன வார்த்தைங்க சொல்லிக்கிட்டு இருக்கா. இந்த வார்த்தைங்களை கேக்குறதுக்கு நான் செத்து போலாம். ஐயோ அத்தை, எதுக்காகத்த என்னை இவ்வளோ புகழ்றீங்க? நான் உங்க மருமகன்னு ஊரு ஜனங்களுக்கு எல்லாருக்குமே தான் தெரியுமே. நீங்க எதுக்காக கத்தி கத்தி சொல்றீங்க? நீங்க புகழ்ந்ததெல்லாம் போதும், போய் உக்காருங்க. இப்படி மருமகளோட பேச்ச தாங்க முடியாம நிர்மலம்மா வெளியே வந்து நின்னாங்க. குள்ள மழை அதிகமா வர ஆரம்பிச்சிடுச்சு. மழை ஜோரா வந்துகிட்டு இருக்கும்போது ராதா தண்ணி கொண்டு வந்து செடிங்களுக்கு ஊத்துனா. அத பார்த்த நிர்மலம்மா ஷாக் ஆயிட்டாங்க. என்னடி, ஏண்டி இப்படி நடந்துக்கிற? மழை வரும்போது யாராவது செடிக்கு தண்ணி ஊத்துவாங்களாடி? அத்தை, அதுக்குதான் உங்க மூளைய வயசான மூளைன்னு சொன்னேன். மழை வரும்போது உப்பு தண்ணி வரும், உப்பு தண்ணி பட்டு செடிங்கெல்லாம் நாசமாயிடும்ல, அதனாலதான் நல்ல தண்ணி கொண்டு வந்து ஊத்திக்கிட்டு இருக்கேன். மழை தண்ணி பட்டா என்ன ஆகும்? ஏன் அத்தை, உப்பு தண்ணி பட்டா நோட்டெல்லாம் கரைஞ்சு போயிடும். அதனாலதான் நான் நல்ல தண்ணி கொண்டு வந்து ஊத்திக்கிட்டு இருக்கேன். மழையில நல்ல தண்ணி ஊத்துறதுனால எல்லாமே நல்லதுதான் நடக்கும் அத்தை. அப்பா, உன் புத்திய பார்த்து உன்னை எப்படி கொண்டாடுறதுன்னு தெரியல. உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்குடி. ஏன் அத்தை, நீங்க பேசுனது போதும். போய் உங்களை ஒரு மூளை தானே உட்கார சொன்னேன், எதுக்காக இங்க வந்து நின்னுகிட்டு இருக்கீங்க? என்னம்மா பண்றது, இந்த வீட்ல நான் ஒரு மூலையில உக்காந்துகிட்டு நாய் மாதிரி நீங்க சோறு போடும்போதுதான் வந்து திங்கினோம். என்ன பண்றது, இதெல்லாம் என்னோட கர்மம். இவகிட்டெல்லாம் ஒரு பேச்சு வாங்குறதா இருக்கு அப்படின்னு நிர்மலம்மா மருமகளுக்கு கேட்காத மாதிரி மனசுக்குள்ளேயே அவளை திட்டிக்கிட்டே இருந்தாங்க.
ராதிகா மழையில மணி பிளான்ட்டுக்கு தண்ணி ஊத்திக்கிட்டே இருந்தா. அதுக்குள்ள அவளோட புருஷன் வீட்டுக்கு வந்து சேர்ந்தான். ஏமா, நான் வீட்டுக்கு வரும்போது ரோட்ல இருக்கிறவங்க எல்லாம் என்ன ஒரு மாதிரியா பாத்துக்கிட்டு இருக்காங்க. ஏமா, உங்க மருமக அவங்க கூட சண்டை போட்டாளா? நான் என்னன்னுப்பா சொல்லுவேன், இவ பைத்தியக்காரி மாதிரி நடந்துக்கிறா. இவளோட பைத்தியம் நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே போகுது. நம்ம உடனடியா இவள ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனோம். இப்பெல்லாம் வேண்டாம்மா, ஊர் ஜனங்க முதல்லயே நம்மள ஒரு மாதிரியா பேசிக்கிட்டும் பாத்துக்கிட்டும் இருக்காங்க. பொண்டாட்டிய பத்தி என்ன சொல்றது என்ன சொல்லக்கூடாதுன்னே தெரியலடா. ஒரு ஒரு தடவை நல்லா இருக்கா, ஒரு ஒரு தடவை இந்த மாதிரி செய்றா. இன்னைக்கு மழை வந்துகிட்டு இருந்துச்சு, மழையில மணி பிளான்ட்டுக்கு தண்ணிய கொண்டு போய் ஊத்திக்கிட்டு இருக்கா. அதை பார்த்து அக்கம் பக்கம் ஜனங்க சிரிச்சுக்கிட்டும் உள்ளுக்குள்ளேயும் திட்டிக்கிட்டும் இருக்காங்க. நிர்மலம்மா ரங்கா கிட்ட பேசுறத ராதிகா கேட்டுக்கிட்டா. உடனே வீட்டுக்குள்ள வந்து, அத்தை, இப்படி உள்ள வெளிய அது பேசுறாங்க இது பேசுறாங்கன்னு உங்ககிட்ட பேசக்கூடாதுன்னு எத்தனை தடவை நான் சொல்லிருப்பேன். என் புருஷன் வந்த உடனே என்னை பத்தி எதேதோ சொல்லி கொடுக்குறீங்களே. நானும் என் புருஷனும் சண்டை போட்டுக்கிட்டு பிரிஞ்சு போயிட்டா உங்களுக்கு சந்தோஷமா இருக்குமா? ஐயோ, அப்படியெல்லாம் சொல்லாதம்மா. இந்த மழையில நீ மணி பிளான்ட் செடிக்கு தண்ணிய ஊத்துனேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். இது மழைக்காலம் இல்லையா? இப்ப செடிங்களை நட்டாதான் அந்த செடிங்க நல்லா வரும். நல்ல தண்ணிய ஊத்துனாதானே செடி நல்லா வளரும். அது தப்பா சொல்லுங்க. இந்த மாதிரி பேச்சுங்கெல்லாம் வேற யாருக்கிட்டயாவது சொல்லிக்கிங்க, என் புருஷன்கிட்ட சொல்லாதீங்க. ஏன்னா அவரு என்னோட புருஷன். ஏய் நிறுத்துடி நிறுத்து, என்னடி உன் பிரச்சனை? வீட்ல இருக்கிறதே நீங்க ரெண்டு பேரு. அப்படி இருக்கும்போது அம்மா கூட நீ நல்லா இருக்கிறதுக்கு உனக்கு என்னடி பிரச்சனை? பின்ன என்னங்க, எப்பவுமே எல்லாரும் அத்தைய சொத்தைன்னு சொல்லுவாங்க. ஆனா நான் அப்படி சொல்றேனா? இல்ல இல்ல, அத்தைய என் அம்மா மாதிரி தானே நான் பத்திரமா பாத்துக்கிறேன். ராதிகா இப்படி பேசுறத பார்த்து நிர்மலா அம்மாவுக்கு கோவம் வந்து அவங்க ரூமுக்கு போய் அவங்க துணியெல்லாம் எடுத்துக்கிட்டு வந்தாங்க. இங்க பாருப்பா ரங்கா, நான் கொஞ்ச நாளுக்கு உன் அண்ணன் வீட்டுல போய் தங்கிட்டு வரேன்டா. எனக்கு அங்க கொஞ்சம் வேலை இருக்கு. இங்க பாருமா ராதிகா, என் புள்ளைய பத்திரமா பாத்துக்கோ. என்னம்மா அவ பேச்செல்லாம் ஒரு பேச்சுன்னு நீங்க எடுத்துக்கிறீங்க? சரி, அண்ணன் வீட்டுல போய் ஒரு வாரம் தங்கிட்டு சீக்கிரமா வந்துருங்க. சரி பரவாயில்லங்க அத்தை, உங்களுக்கு எவ்வளவு நாள் உங்க புள்ள வீட்டுல இருக்கணும்னு தோணுதோ அத்தனை நாள் இருந்துட்டு வாங்க. என்ன ராதிகா அப்படி பேசிக்கிட்டு இருக்க? அம்மாவை அனுப்பி வைக்கும் போது கொஞ்சம் சமாதானமா பேசி அனுப்பி வைக்கலாம்ல. இங்க பாருமா, தனியா இருந்துகிட்டு பைத்திய மாதிரி ஆடாத. நாலு பேரு உன்னை பார்த்தா நாலு விதமா பேசுவாங்க. உடனே ராதிகா ரூமுக்குள்ள போய் கையில ஏதோ எடுத்துக்கிட்டு அவளோட அத்தை முன்னாடி வந்து நின்னுகிட்டு இப்படி சொன்னா. இங்க பாருங்க அத்தை, பாலு தயிர் மோருன்னு பேசாதீங்க. இந்தாங்க, போற வழியில டீ காஃபி குடிச்சுக்குங்க. இந்த காசை வாங்கிக்கிட்டு கிளம்புங்க. இப்படி ராதிகா பேசும்போது நிர்மலாம்மா எதுவுமே பேசாம கோவமா பேக் எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டாங்க. ரங்கா எதுவுமே பேசாம ராதிகாவை பாத்துக்கிட்டே இருந்தா. ராதிகா தன்னோட மாமியார் வீட்டை விட்டு போறத பார்த்து அவ மூஞ்சே பிரகாசமா இருந்தது.